வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு அயன் ரிச்சான நம்ம ஆட்டு ரத்த பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப வந்து டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு வந்து ஒரு ரத்தம் வாங்கியிருக்கோம். ஒரு ரத்தம் வந்து எங்கள் ஏரியாவில் எண்பது ரூபா. நீங்கள் பார்த்துக்கோங்க உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்னு. அதை வந்து நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி கழுவி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதில் சின்ன சின்ன முடி இருக்கும், அதெல்லாம் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு கடாயில் காய வச்சுட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா தாளித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா நான் வந்து குண்டு மிளகா நாலு மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து காரம்னு பார்த்தீங்கன்னா இதுதான் கடைசியில் நம்ம வந்து கொஞ்சம் பெப்பர் தூள் மட்டும் போடுவோம். இது மட்டும் போட்டு நல்லா வதக்கிட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் வெங்காயம் வந்து எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. நான் நீள் நீளமாக அதை வந்து நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து போட்டு நம்ம வதக்கிக்கிறலாம். நல்லா இது உளுந்தை வந்து நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை போடுங்க. தாளிப்பு கருகிராமல் போட்டு வதக்குங்க. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் பெரிய வெங்காயத்தை விட. அதனால் இதுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப நல்லதும் கூட உடம்புக்கு. இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போடுங்க. ஆல்ரெடி ரத்தத்தில் வந்து உப்பு போட்டிருப்பாங்க, அதனால் வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான உப்பு மட்டும் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா வதக்கி வந்த உடனே நம்ம கரைச்சி வச்சுருக்க ரத்தத்தை எப்படி ஊற்றலான்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துடும். இப்படி பரட்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்ததில் நம்ம எடுத்து வச்சுருக்க ரத்தத்தை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதை வந்து இப்படியே ஊற்றி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா முதல் இப்போ ரெட்டிஷாக இருக்கிறது அப்புறம் போக போக பார்த்திங்கன்னா டார்க் ப்ரௌனில் வந்துடும். இதில் வந்து நீங்கள் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் மிளகாத்தூள் போடலை. நான் மிளகாத்தூள் போடலைன்னா சின்ன பிள்ளைங்களாம் சாப்பிட்ணும் இல்லையா, மிளகானா நம்ம கையில் எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல்லாம் வராது. நம்ம நல்லா கழுவிட்டாலே அதில் ஸ்மெல்லு வராது. இந்த ஸ்டேஜை வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கிட்ட கூட சேர்த்துக்கலாம். அந்த இஞ்சி வந்து இதில் ஏதாவது வாய்வு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது க களைச்சி விட்டுரும். நமக்கு உடம்புக்கு நல்லது தான் இஞ்சியும் பூண்டும் சேர்க்குறது. இதையும் நல்லா பெரட்டிட்டு அதை அப்படியே நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். கிண்ட கிண்ட கிண்டவே அது வந்து நல்லா உருண்டு திரண்டு நல்லா வந்துடும். நம்ம முட்டை பொரியல் மாதிரி வந்துடும். சூடானாலே தெரியும் அது வெந்து அப்படி கலர் மாறி மாறி வர்றது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கிண்டலையுமே பார்த்தா தெரியும். முதல்ல தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். இது தண்ணியே விடக்கூடாது, அதில் இருக்கிற தண்ணியே போதும். நீங்கள் அதை அப்படியே பிசைஞ்சு விட்டாலே அப்படியே தண்ணியாக வரும். இதில் தண்ணியே நம்ம ஊற்றக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே பெரட்டி பெரட்டி விடுங்க. கொஞ்சம் சட்டியில் ஒட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் ஒன்று போல் திரண்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டி திரட்டி வரும்போது ஃபைனலாக வந்து நீங்கள் பச்சை கருவேப்பிலையும் மிளகுத்தூளும் சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் சண்டே காலையில் நீங்கள் முதல்ல செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெந்தால் இப்படி தாங்க வரும். நல்லா அந்த கேக்கை கட் பண்ண மாதிரி அதுவே வெந்து வந்துடும். அதான் நமக்கு ஸ்டேஜு. உங்களுக்கு அது புரியலை அப்படின்னா மினிமம் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். அது அழகாக சூப்பராக வெந்து வந்துடும்.
இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா உருண்டு திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்லேயே கூட நீங்கள் மிளகு பொடியை போட்டு கிண்டி விட்டுறலாம். நீங்கள் சிம்மிலேயே வச்சிட்டிங்க அப்படின்னா அது நல்லா வந்துடும். நான் வந்து ஒரு இந்த சின்ன நம்ம pink colour ice cream spoon இருக்கு இல்லையா, அதுக்கு தான் ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது வந்து ரொம்ப காரம் இருக்காது. இது வீட்டிலேயே அரைச்ச மிளகு பொடி தான். கடை மிளகு பொடினா நீங்கள் எப்படி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை கருவேப்பிலை போடுங்க. பச்சை கருவேப்பிலை ரொம்ப அது நல்லது உடம்புக்கு. அதோடு சேர்ந்து அந்த ரத்த பொரியலோடு சேர்ந்துக்கிறோம் அந்த வாசனை. இதை எப்படியே பரட்டி விட்டுட்டு சாப்பிட வேண்டியதான். நமக்கு ரத்த பொரியல் ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.